முன்னாடி நம்ம ரூம்லாம் நல்லா நீட் பண்ணி வச்சுட்டு என்ன, ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஊருக்கே போகிறோம், பேபிஸ்க்கு என்னென்ன எடுத்து வைக்கணுன்றதெல்லாம். பர்ஸில் ஒரு ரூபா கூட இருக்காது, வேஸ்ட். நானும் பர்ஸ் வச்சுருக்கேன்னு தெரியும், ஒரு ரூபா கூட. Hi friends, welcome to Mahitha vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு நாள் ஊருக்கு போகிறோம். எந்த ஊருக்கு போகிறோம், யாரை பார்க்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
ஆமாக்கு போகணும்.
இப்போ வந்து என்னென்னா, ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரூம்லாம் நல்லா நீட் பண்ணி வச்சுட்டு என்னென்ன பாப்பாவுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்றதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஊருக்கே போகிறோம், பேபிஸ்க்கு என்னென்ன எடுத்து வைக்கணுன்றதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, எனக்குமே தெரியாது.
பாய். அம்மா நானும்
கொஞ்சம் நிறையாவே கற்றுக்கிட்டேன். சரி, அதையும் உங்ககிட்டே ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான். சரி வாங்க, இந்த வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு ரூம்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து நம்ம ரெண்டு நாள் இருக்க மாட்டோம், அதனால ரூம் அப்படியே இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. சரி, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன், பெட்டு எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் இப்படி தான் இருக்கணும். இப்போ மறுபடியும் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருவோம். வேலை எல்லாரும் எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு என்னென்ன நான் எடுத்து வைக்கிறேன்றதை காமிக்கிறேன். எங்கே போனாலுமே குழந்தைங்களுக்கு எது எது தேவையோ எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து வச்சுட்டு போயிடணும். அப்போ தான் அங்கே போய் நமக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கும். நான் எப்போதுமே பக்காவாக எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு போயிடுவேன். அங்கே போய் எந்த ஒரு டென்ஷனும் இருக்கக்கூடாது, ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். ஃபஸ்ட்டு காலைல எழுந்திரிச்சோடனே குட்டி மேடம் வந்து ப்ரஷ் பேஸ்ட்டு ப்ரஷ் பேஸ்ட்டு அவங்க வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு காலைல எழுந்தோடனே கேட்பா, அம்மா நான் இன்னும் ப்ரஷ் பண்ணல அப்படின்ட்டு. அதனால் அதை எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பாப்பாவுக்கு ஒரு டவலு, அப்புறம் பவுடர். பவுட்ரு வந்து நல்லா அடிச்சு விட்ருவேன் நான். ஏன்னா வந்து பிள்ளை கம கம கமன்னு இருக்கணும். எங்கள் அத்தை எப்போயுமே சொல்லுவாங்க, காலைல எழுந்தோடனே என் பிள்ளைங்களுக்கு நான் நிறைய பவுடர் அடிச்சு விட்ருவேன், என் பிள்ளைங்க கம கமன்னு இருக்கணும். சரின்னா அவங்க பிள்ளையோட பிள்ளைய நான் அப்படி தான் வச்சுருப்பேன். எப்போதுமே பவுட்ரு நல்லா அடிச்சு விட்ருவேன், கம கமன்னு இருக்கணுன்ட்டு. அதனால பாப்பாவோட பவுட்ரு.
நெக்ஸ்ட்டு வந்து வைப்ஸு வந்து இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா கொஞ்சம் வள இருமா மேடம் இருங்க நான் எடுத்து வைக்கிறேன். ஏன்னா நல்லாவே வளர்ந்துட்டாங்க. இருந்தாலும் வந்து எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு எடுத்து வச்சேன். ஏன்னா நம்ம புது இடத்துக்கு போகிறோம், சும்மா சும்மா வந்து தண்ணிலாம் யூஸ் பண்ணால் குழந்தைங்களுக்கு சுத்தமாக ஒத்துக்காதா, அதனால வந்து வைப்ஸு சேஃப்டிக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பேம்பஸ் ரொம்பவே முக்கியம். அந்த காலத்தில் பேம்பஸ் யூஸ் பண்ணலை, இந்த காலத்தில் எல்லாருமே வந்து பேம்பஸ் யூஸ் பண்ணாமல் குழந்தைங்க வைக்க முடியாது. ஏன்னா அது அவங்களுக்கே ரொம்பவே நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து யூரினோ எங்கேயோ நம்ம போயிட்டா கூட நமக்கு கொஞ்சம் இதாக ஃப்ரீயாக இருக்கும். தூக்கத்தில் யூரின்லாம் போனால் அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும், சளி பிடிக்கும். அதனால ட்ராவல் டைமில் ரொம்பவே முக்கியம் பேம்பஸ் குழந்தைங்களுக்கு. அப்புறம் வந்து குடடி மேடத்தோட வந்து இது ரொம்ப முக்கியம். அவங்க ஜிண்டு போட்டுக்கிட்டு அவங்களோட கிளிப்ஸு ஹேர் பேண்ட்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன். இது என் நாத்தனார் வந்து அவங்க மருமகளுக்கு வாங்கி கொடுத்தது. அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு ஒரு ரொம்ப நாளாக இருக்க போகிறதில்ல, ரெண்டு நாள் தான். அங்கே எங்கேயாவது கோயிலுக்கு கோயிலுக்கு தான் போகணும் மெயினாக. இவன் மறைக்கிறா பாருங்களேன். இருவே மேடம் ஒரு ஒரு அஞ்சு செட்டு ட்ரெஸ்ஸு சும்மா வீட்டில் போட்டுக்கோ ஒரு ரெண்டு செட்டும், எங்கேயாவது வெளியே போனால் போட்டுக்கோ ஒரு ஒரு அஞ்சு. குழந்தைங்களுக்கு எப்போதுமே எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்துக்க கூட தப்பு கிடையாது. நம்ம வெயிட் தூக்க முடியலன்ட்டு நம்ம அளவோடலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. எப்போதுமே குழந்தைங்களுக்குன்றப்ப ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் கூட எடுத்து வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்புறம் வந்து மருந்து, இது ரொம்ப முக்கியம். ஏன் வந்தீங்களா நம்ம தண்ணி ஒரு இடத்துல மாத்துறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு டக்குன்னு சளி பிடிக்கும், ஜுரம் வரும். அந்த நேரத்துல நம்ம போய் இப்படி உட்காரு ஸ்ரீ பாப்பா, இப்படி உட்காருங்க ஸ்ரீ பாப்பா, நீங்க என்ன இப்படி பண்றீங்க, எப்ப பல்ல இருக்க போறியா? நெக்ஸ்ட் வந்து நான் கால்ஃபால் அவளோட சளி சிரப்பு ரெண்டையுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஜுரம் வந்தால் கால்ஃபால் கொடுத்துக்கலாம், சளி பிடிச்சிக்கிச்சுன்னா கூட நம்ம ஸ்டார்டிங்லேயே மருந்து கொடுத்துடலாம். அங்கே போய் எந்த டாக்டர் இருக்காங்க அப்படின்னு மெடிக்கல்லாம் நம்மளால தேடி இருக்க முடியாது. எப்போ நான் ஊருக்கு போனாலுமே பாப்பாவோட வந்து மருந்து நான் எடுத்து வச்சுப்பேன். இதுதான் வந்து பாப்பாவுக்கு இன்னும் வந்து கர்ச்சீஃபு இவ இதுதான் எடுத்து வைக்கணும். மற்றபடி வேற ஒன்றும். ஷூ, அவங்க மேடம் மேடம் வந்து ஷூ இல்லாமல் வெளியே போக மாட்டாங்க. அதனால அவளுக்கு தேவையானது ஷூ. வேற பற்றி மோஸ்ட்லி எதுவும் கேட்க மாட்டான். அங்கே போயிட்டு இது இருந்தாலே போதும் குழந்தைங்களுக்கு. மோஸ்ட்லி அவங்க காலைல எழுந்திரிச்சதுலேருந்து அவங்களுக்கு என்னென்ன தேவைன்னு நம்ம மைண்டில் போட்டு பார்த்தாலே தெரியும். காலைல எழுந்திரிச்ச ப்ரஷ்ஷு, டவலு, ட்ரெஸ்ஸு, பேம்பஸ்ஸு இது எல்லாமே போகும். இது நான் சொல்கிறது வந்து என் பாப்பாவுக்கு ரெண்டு வயசு, ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு இது போதும். இதுவே கை குழந்தைங்கன்னா நமக்கு ஒரு பெரிய மூட்டையே தேவைப்படும். கை குழந்தைங்களுக்கெல்லாம் நிறையவே திங்ஸ் இருக்குது. ஸோ என் பாப்பாவுக்கு நான் இதாக எடுத்து வச்சுப்பேன். இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு எனக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் ஒன்று எடுத்து வைக்க ரெண்டு ட்ரெஸ்ஸு அவ்வளோதான் எனக்கு. அதனால பாப்பாவுக்கு எடுத்து வச்சதை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது எனக்கு என்னென்ன எடுத்து வைக்கணுன்றதையும் உங்களுக்கு பாப்பாவோட வைப்ஸு, பேம்பஸ், ப்ரஷ் எல்லாம் வந்து என்னோட ஹேண்ட்பேக்லேயே தான் வச்சுப்பேன்.
இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ்லாம் வந்து ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டா தான் நம்ம டக்குன்னு எடுக்க முடியும். நம்ம எல்லாத்தையும் பேக்கில் வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், சும்மா சும்மா போய் தேடிட்டு இருக்க முடியாது. அப்புறம் பர்ஸு, இந்த பர்ஸில் ஒரு ரூபா கூட இருக்காது, வேஸ்ட். நானும் பர்ஸ் வச்சுருக்கேன்னு ஒரு ரூபா கூட இருக்காது. இருந்தாலும் வச்சுப்போம், பர்ஸு தேவைப்படும். யாராவது காசு கொடுத்தாங்கன்னா வாங்கி அதுக்குள்ளே வச்சுப்பேன். அவ்வளோதான். இனி இதில் என்னோடது என்னென்ன எடுத்து வைக்கிறேன் அப்படின்றதையும்.